ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோனா என்னுடைய செவ்வாய்க்கிழமை ஃபுல் டே எப்படி போச்சு அப்படின்றத பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால என்னுடைய வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் விவசாயம் பற்றிய வீடியோஸ் எல்லாம் போடுறேன். விவசாயத்தை பற்றி வில்லேஜ் வாழ்க்கை பிடிக்கும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து எனக்கு தெரிஞ்சாப்புல ஏதோ ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு அதுக்கு செ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால செம்மண் எல்லாமும் போட்டிருந்தேன். செம்மண் எல்லாம் போட்டுட்டு கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு ப்ரெஷ் எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ மார்கழி மாதம் அப்படின்றதுனால இந்த பூசண பூ வைப்பாங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் நான் சாணி வச்சு அதுக்கு மேலே இந்த பூசண பூ வீட்டு ப பக்கத்துலேயே ஒரு செடி இருக்குது, அங்கே இந்த சின்ன பூசண பூ தான் கிடச்சிது. அதை வச்சு பூஜை பண்ணிவிட்டு நல்லபடியாக பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது அந்த அஞ்சு அஞ்சே காலுக்குள்ளே பூஜை பண்ணிவிட்டேன். அஞ்சரை மணிக்குள்ளவே பூஜை பண்ணிவிடுவேன். பண்ணிவிட்டு வாசல் எல்லாமும் விளக்கேத்தி வச்சுருந்தேன். இந்த மார்கழி மாதம் காலையில் எழுந்து சீக்கிரமாக குளிச்சுட்டு, அதாவது சூரியன் வரத்துக்கு முன்னாடி குளிச்சுட்டு பூஜை பண்ணுறது அவ்வளோவுமே நல்லது. நம்ம நினச்சி எது வேண்டுறோமோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பூஜையெல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு வந்துட்டு டீ சூடாக டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் தான் காய வச்சு வச்சுருந்தேன். பால் காய வச்சு வச்சதுமே வச்சுட்டு வச்சு முடிச்சது. சரி, ஆ டீ தூள் இல்லை அப்படின்றதுனால நான் பால் ஹார்லிக்ஸ் போட்டு குடித்தேன். ஹார்லிக்ஸ் போட்டு நானும் குடிச்சிட்டு அத்தைக்குமே கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் கொடுத்துருந்தேன். அவங்க தூங்கிட்டு தான் இருந்தாங்க. சரி தூங்குறவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அதுக்கப்புறம் தரலன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் ஹார்லிக்ஸ் போட்ட பால் எனக்கும் கொஞ்சம் குடிச்சிட்டு, குட்டி பொண்ணு தூங்கிட்டு இருந்தால் அவள் பாலெல்லாம் குடிக்க மாட்டான்றதுனால அவளுக்கு தரலை. நானும் அத்தையும் மட்டுமே குடிச்சிட்டோம். காலையில் எழுந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு டீ குடிக்கிறது எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். டீ குடிக்கலன்னா அந்த நாளே எனக்கு நல்லா போகாது. டீ இல்லைனாலும் சூடாச்சும் ஏதாச்சும் இருந்துச்சு இப்போ வெறும் தண்ணியை காய வச்சு சர்க்கரை போட்டு கூட குடிக்கிறேன். அந்த அளவுக்கு பைத்தியம் நான். டீ எல்லாம் குடித்து முடிச்சுட்டு அப்படியே உக்காஞ்சி பார்த்துட்டு இருந்தேன். நம்ம போட்ட கோலம் நல்லா இருக்கா, வழுக்கெல்லாம் நல்லா காற்றுல அழியாமல் நல்லா எரியுதான்னு பார்த்துட்டு இருந்தேன். எல்லா பூஜையும் பண்ணிவிட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு அப்படியே என்னுடைய காலை வேலைகளை செய்ய ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். காலையில் வந்து இன்றைக்கி சிம்பிளாக கத்திரிக்காய் காரக்குழம்பு தான் வைக்கலான்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் காரக்குழம்புக்கு புளியெல்லாம் ஊற வச்சு வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இந்த கோலம் நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். எல்லாத்தையும் போட்டுட்டு சாப்பாடு க கத்திரிக்காய் காரக்குழம்பு வச்சுட்டேன். இதெல்லாம் ஒரு ஆறரை மணிக்குள்ளே முடிச்சிட்டேன் சமையல் வேலை இன்றைக்கி. அப்புறம் தண்ணி வந்திருந்தது. தண்ணி பிடிக்கிறது தான் பெரிய விஷயமே. ஏன்னா இங்கே தண்ணி வரலைன்னா அது ரொம்ப கஷ்டமாயிடும். இங்கே வரப்போயே பிடிச்சிக்கணும். ஒரு மணி நேரம் தான் விடுவாங்க, ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம். ஒரு சில டைமில் மோட்ரு ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னா தண்ணி வராது. கொஞ்சம் தூரம் நடந்து போய் தான் பிடிக்கணுமே. கிராமத்தில் இந்த தண்ணி பிரச்சனையே பெரும் பிரச்சனையாக இருக்குது.
சரின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, அதையுமே கழுவி வச்சுட்டேன். இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு ஒரு ஏழ்ரை ஆகிடும். ஏழ்ரைக்கு அப்புறம் ஃப்ரீ டைமுன்னு தான் நாம் நினைப்போம். வேலைக்கு போகிறவங்கெல்லாம் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போய்க்கலாம். வேலைக்கு போனால் அவங்களுக்கு அந்த வேலை கரெக்டாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மிச்சம் இருக்கிற பாத்திரம்.